Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களாகிலும் உனக்கு பின் இருந்த ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். அல்லேலூயா. சாலமோன் தெய்வத்தை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, உன்னை போல ஒரு ராஜா இனி வர்றது கிடையாது, உனக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நான் தருகிறேன் என்று ஆண்டவர் இங்கே வாக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று ஐஸ்வர்யம், ரெண்டாவது சம்பத்து, மூன்றாவது கணம். இந்த மூன்றையும் கர்த்தர் திரளாய் இங்கே சாலமோனுக்கு தருகிறதா சொல்லுகிறார். அவன் ஆயிரம் சர்வாங்க தகன பலியை செலுத்தின பொழுது கர்த்தர் அந்த ராத்திரியே அவனுக்கு தரிசனமாகி சாலமோனுக்கு இதை சொல்றார். அருமை தேவ பிள்ளைகளே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே நாம் ஸ்தோத்திரம் பண்றது, ஜெபம் பண்றது, வேதத்தை வாசிக்கிறது, அந்நிய பாஷையில ஜெபிக்கிறது, நாம் அதிகமாய் அவர் சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் இந்த பலிகளின் மேலே அவர் பிரியமாய் இருக்கிறார். அப்படி ஒழுங்கா யாரெல்லாம் இந்த பலிகளை செலுத்துறாங்களோ அவர்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் ஐஸ்வர்யத்தை தருகிறார், இரண்டாவது சம்பத்தை தருகிறார், மூன்றாவது கனத்தை தருகிறார். இந்த பூமியிலே நாம் வெட்கப்படாமல் ஒருவரும் நம்மளை பார்த்து பரியாசம் பண்ணாமல் இருக்க வேண்டுமானால் இந்த பூமியிலே நமக்கு ஐஸ்வர்யம் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது சம்பத்து, சொத்து, வீடு, வாசல், ஆஸ்தி, அந்தஸ்து, காரு, பங்களா நமக்கு இருப்பது நல்லது. மூன்றாவது கணம், எல்லாரும் பார்த்து நம்மளை மரியாதை செலுத்தணும், மரியாதை சொல்லணும். அந்த அளவுக்கு சமுதாயத்திலே, தேசத்திலே, நம்முடைய உறவுகளிலே, நம்முடைய குடும்பங்களிலே நமக்கு நல்ல மரியாதை இருக்கணும். இதுக்கு பேர் தான் கணம். இது மூன்றையும் அவர் தருகிறார். ஆனால் இதை மூன்றையும் சாலமோன் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டான். ஏன்னு கேட்டா, அவன் ஆயிரம் சர்வாங்க தகன பலி செலுத்தின போது அந்த ராத்திரியிலே ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகி அவனோடு பேசி அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கு இதுவரைக்கும் அவனுக்கு அவனை போல ராஜா இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சாலமோனிலும் பெரியவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு என்பதை மறந்துவிட வேண்டாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.